தமிழகத்தில் உள்ள பழங்கால கோவில்கள் நம் முன்னோர்களின் கலாச்சார, பண்பாட்டு அடையாளங்கள் மற்றும் கட்டிடக்கலை திறமையை பிரதிபலிக்கின்றன. கோவில்களின் கட்டுமானமானது திட்டமிடல், திறமையான கைவினைத்திறன் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஒரு கோவிலின் கட்டுமானம் பொதுவாக துல்லியமான திட்டமிடல் மற்றும் வடிவமைப்புடன் தொடங்கும். தமிழகத்தில் கோயில் கட்டிடக்கலை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு உருவானது. கோவில் வடிவமைப்பானது பெரும்பாலும் வாஸ்து சாஸ்திரம் எனப்படும் பண்டைய நூலின் கோட்பாடுகளை அடிப்படையாகக் கொண்டவை. வாஸ்து சாஸ்திரம் என்பது கட்டிடக்கலை நுட்பங்கள் மற்றும் தத்துவங்களை உள்ளடக்கிய நூலாகும். கோவில் கட்டுவதற்கான இடம் மிகவும் கவனமாக தேர்வு செய்யப்படும். வெள்ளத்தால் பாதிக்கப்படாத இடமாகவும் மற்றும் புவியியல் மாறுபாடுகள் கருத்தில் கொண்டும் இடம் தேர்வு செய்யப்படும். கோயில்கள் அவ்விடத்திலேயே கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி கட்டப்பட்டன. அவை இடத்தை பொறுத்து மாறுபடும். பொதுவான கட்டுமான பொருட்களில் கருங்கற்கள், செங்கல், மரம், பளிங்கு மற்றும் கிரனைட் போன்ற பொருட்கள் அடங்கும். கற்கள் அருகில் உள்ள கல்குவாரிகளில் இருந்து கட்டுமான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. பெரிய கற்களை நகர்த்துவதற்கான பொதுவான முறைகளில் ஒன்று சாளரங்கள் அல்லது சரிவுகளை பயன்படுத்துவதாகும். இவை ராம்ப் என கூறப்படுகிறது. சாளரங்கள் மூலம் தொழிலாளர்கள் மற்றும் யானை போன்ற விலங்குகள் அதிக சுமைகளை எளிதாக கோவில் மேற்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. கட்டுமான பணிகள் கோபுரத்தை நோக்கி முன்னேறும் போது தொழிலாளர்கள் படிப்படியாக சாய்தளத்தின் உயரத்தையும் அதிகரித்தனர். குவாரிகளில் இருந்து கட்டுமான இடத்திற்கு பெரிய கற்களை கொண்டுவர யானைகள் பயன்படுத்தப்பட்டன. மேலும் மரக்கட்டைகளை கற்களுக்கு அடியில் வைத்து உருளும் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு கற்கள் நகர்த்தப்பட்டன. மேலும் கற்களை ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல நீர் வழிப்பாதைகளும் பயன்படுத்தப்பட்டன. பண்டைய தமிழகத்தில் ஒரு கோவிலை கட்டுவதற்கான நடைமுறை என்பது அறிவியல், ஆன்மீகம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டதாக இருந்தது.